திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். சந்திரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லோரிடமும் இரக்கம் காட்டுவீர்கள். மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். கோபம் இருக்குமிடத்தில் குணமும் இருக்கும் என்பதற்கேற்ப கோபப்பட்டாலும் உடனே மறந்து மன்னித்து விடுவீர்கள். எச்சரிக்கை உணர்வு மிக்கவர்களாக இருப்பீர்கள். தாயிடம் அன்பும் தெய்வ பக்திக்கும் மேலான பக்தியும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கல்வி ஞானமும் கேள்வி ஞானமும் மிக்கவர்கள். இருக்கும் இடம் முதல் உடுத்தும் உடை வரை மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். செலவு செய்வதில் கணக்கு வழக்கு பார்த்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கணக்கு பார்க்க மாட்டீர்கள். எங்கு சென்றாலும் நம் பண்பாடு, கலாசாரம் ஆகியவற்றை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் கௌரவமும் புகழும் பெறுவீர்கள். எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க மாட்டீர்கள். லட்சியத்தை அடைவதில் எத்தனை குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் சோர்வில்லாமல் முன்னேறி குறிக்கோளை அடைவீர்கள். உங்களை எதிர்த்தவர்கள் கூட நெருக்கடியில் இருக்கும்போது வலியச் சென்று உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள். கலை, இலக்கியங்களில் ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கற்பனை வளம் மிக்கவர்களாக, கதை, கவிதை எழுதுவதில் திறமையுள்ளவர்களாக இருப்பீர்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். இசை மற்றும் ஓவியங்களை ரசிப்பதுடன் அந்த கலைஞர்களை ஆதரிக்கவும் செய்வீர்கள். வாழ்க்கைத் துணையை மிகவும் நேசிப்பீர்கள். பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக வளர்ப்பீர்கள். அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக பாடுபடுவீர்கள். எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் சாதனை படைப்பீர்கள். செல்வத்துக்கும் அந்தஸ்துக்கும் குறைவே இல்லை என்று சொல்லும்படி அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் என்பதால் அழகான தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். தனக்கென தனிக்கொள்கையுடன் வாழ்வார்கள். சுத்தத்திற்கும் தூய்மைக்கும் அதிக முக்கியத்துவம் அளிப்பார்கள். சுத்தமில்லாதவர்களை அருகில் கூட சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். இரக்க குணம் உள்ளவர்கள். பிறருக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்வார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பார்கள். சிறந்த பக்திமானாக விளங்குவார்கள். வாழ்க்கையில் எத்தனை ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்தாலும் கூட எளிமையாக வாழ்பவர்கள். அடுத்தவர் பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் வழங்குவார்கள். நடத்தையில் அடக்கமும் நேர்மையும் நிறைந்திருக்கும். அடுத்தவர்களின் நம்பிக்கைக்கு புறம்பாக நடந்து கொள்ள மாட்டார்கள். தவறு என்று தெரிந்தால் அதை உடனே சுட்டிக்காட்டத் தயங்க மாட்டார்கள். நல்ல நீதிமான்களாக திகழ்வார்கள். நவீன ரக ஆடைகளை அணிவதிலும் வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். அடிக்கடி கோபம் ஏற்பட்டாலும் கூட உடனடியாக சாந்தமடைவார்கள். வாய்மையே வெல்லும் என்ற தாரக மந்திரத்தை கடைப்பிடிப்பவர்களாக இருப்பார்கள். பொறுமையும் சுயமரியாதையும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கல்வி, கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் அதிக கல்வி கற்காவிட்டாலும் பன்முகத்திறன் கொண்டவர்களாக திகழ்வார்கள். ஆசிரியர் பணி, போதித்தல், பயிற்சியாளர், ஆராய்ச்சி, மொழிபெயர்ப்பு, கதை சொல்பவர், இசை தொடர்பான பணிகளில் சாதிப்பார்கள். தொழில். வேலை மற்றும் தொழில் இரண்டுமே வெற்றிகரமாக அமையப் பெற்றவர்கள். இரண்டிலுமே வெற்றி காண்பார்கள். இவர்களுக்கு சாதகமான தொழில்கள் மெக்கானிக்கல் அல்லது டெக்னிக்கல் வேலைகள், பொறியியல், பெட்ரோலியம் மற்றும் எண்ணெய் தொடர்பான தொழில், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் போன்ற துறைகளில் வருமானம் ஈட்டலாம். பெரிய அளவில் முதலீடுகள் செய்து புதிய தொழில்நுட்ப சாதனங்களை வாங்கி மிகப்பெரிய அளவில் தொழில் செய்வார்கள். 24 வயதிலிருந்தே நல்ல மாற்றங்களும் வசதியான வேலை, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். பலர் முனைவர் பட்டம் பெற்று மொழி ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி, கல்வெட்டு ஆராய்ச்சி போன்றவற்றிலும் ஜொலிப்பார்கள். குடும்பம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களால் மதிக்கப்படுபவர்களாக திகழ்வார்கள். மனைவி மீதும் தாயின் மீதும் அதிக பாசம் வைத்திருப்பார்கள். சில நேரம் முன்னுக்குப் பின் முரணாக பேசுவதால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். ஆடை, ஆபரணங்களை விரும்பி அணிவார்கள். பிள்ளைகள் மீது அதிக அன்பும் பாசமும் வைத்திருப்பார்கள். உறவினர்களையும் நேசிப்பார்கள். குடும்பத்தினர் ஆதரவோடு சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். ஆரோக்கியம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி நீர் தொடர்பான உபாதைகள் ஏற்படும். மனக்குழப்பங்களால் மனநிலை பாதிக்கப்பட்டு மனநிம்மதி குறையும். சிலருக்கு பரம்பரை வியாதியான சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகும். சந்திரனின் இரண்டாவது பெரிய நட்சத்திரம் திருவோணம். திருமால் அவதரித்த நட்சத்திரம் இது. வாமன அவதாரத்துக்கு காரணமான மகாபலியை போற்றும் வகையில் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதுவும் இந்த நட்சத்திரத்தின் சிறப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த நீதிமான்களாக விளங்குவார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக திகழ்வார்கள். சிக்கனத்தை கடைபிடித்தாலும் தன்னை சார்ந்தவர்களுக்கு வாரி வழங்குவார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். திருவோணம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி செவ்வாய். திருவோணம் முதல் பாதத்துக்கு அதிபதி மேஷ செவ்வாய். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் துருதுருவென்று காணப்படுவீர்கள். சிந்தனையில் தெளிவும் செயலில் உறுதியும் உள்ளவர்களாக இருப்பீர்கள். கொண்ட லட்சியத்தை அடைவதில் எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் உறுதியாக இருந்து சாதிப்பீர்கள். பெற்றோர், உறவினர், நண்பர்கள் ஆகியோரின் அன்பும் ஆதரவும் தடையில்லாமல் பெற்றிருப்பீர்கள். ஓய்வின்றி உழைப்பதற்கு சளைக்க மாட்டீர்கள். சிலர் வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். புது புது ஆடை, ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதை விரும்புவீர்கள். குடும்பத்தை நேசிக்கும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் நடந்து கொள்வீர்கள்.
உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுபவர்களாக இருப்பீர்கள். திரைப்படத்துறையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். திருமணத்தை பொறுத்தவரை பெற்றோர் பார்த்து நிச்சயித்த திருமணமாகவே இருக்கும். திருவோணம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சுக்கிரன். தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். முடியாது என்று சொல்லும் காரியங்களைக் கூட சாமர்த்தியமாக பேசி முடித்துக் காட்டுவீர்கள். அடிக்கடி கோவில்களுக்குச் சென்று வழிபடுவதில் ஆர்வம் காட்டுபவர்களாக இருப்பீர்கள். பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு நிகர் யாருமில்லை என்று சொல்லும்படி தொடர்ந்து பல பகுதிகளுக்கும் பயணம் செய்பவர்களாக இருப்பீர்கள். புது ஆடைகளையும் ஆபரணங்களையும் வாங்குவதில் பணம் செலவழிப்பீர்கள். மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாக செலவு செய்பவர்களாக இருப்பீர்கள். பொறுமையாக இருக்கும் நீங்கள் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல் கோபத்தில் பொங்கி எழவும் செய்வீர்கள். முக்கிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் பெற்றோர் மற்றும் வாழ்க்கை துணையுடன் ஆலோசனையை கேட்டே முடிவெடுப்பீர்கள். குடும்பத்துக்காக சுகங்களை தியாகம் செய்பவர்களாக இருப்பீர்கள். திருவோணம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி புதன். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாக பழகுவீர்கள். பணத்துக்கு மதிப்பு தரமாட்டீர்கள். உறவினர்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். பெற்றோரை தெய்வமாக நினைத்து போற்றுவீர்கள். பகைவர்க்கும் இரங்கும் மனம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்ய முடியாது என்று சொல்லும் வேலைகளைக் கூட எளிதாகச் செய்து முடிப்பீர்கள். ஆனாலும் தான் செய்ததாக நினைக்காமல் கடவுள் அருளால் செய்ததாக கூறுவீர்கள். அனைத்து வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் எளிமையாக இருக்கவே விரும்புவீர்கள். சமூக சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். இன்பம் துன்பம் எதையும் சமமாக நினைப்பீர்கள். கடந்து வந்த பாதையை மறக்க மாட்டீர்கள். பிள்ளைகளுக்கு தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதற்காக பெரும் பணம் செலவு செய்யவும் தயங்க மாட்டீர்கள். திருவோணம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சந்திரன். இந்த பாதத்தில் பிறந்து உங்களுக்கு நவாம்ச அதிபதியாக சந்திரன் இருப்பதால் அழகான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அறிவுக்கூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். அமைதி தவழும் முகத்துடன் காணப்படுவீர்கள். கற்பனைக்கு காரகத்துவம் வகிப்பவர் சந்திரன் என்பதால் அடிக்கடி கற்பனையுலகில் சஞ்சரிப்பீர்கள். புது புது சிந்தனைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். மற்றவர்களை ஏமாற்றி லாபம் அடைய விரும்ப மாட்டீர்கள். கஷ்டப்படுபவர்களுக்கு ஓடிச் சென்று ஆறுதல் சொல்வீர்கள். மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டும் என்று நினைப்பீர்கள். சண்டையை விட சமாதானத்தை விரும்புவீர்கள். மற்றவர்கள் சண்டையிட்டுக் கொண்டாலும் ஓடிச் சென்று சமாதானம் செய்யத் துடிப்பீர்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் தருவீர்கள்.
கலைத்துறையில் குறிப்பாக திரைப்படத்துறையில் பணமும் புகழும் பெறுவீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை வெங்கடேச பெருமாள். அணிய வேண்டிய நவரத்தினம் முத்து. வழிபட வேண்டிய தலங்கள் திருப்பதி, திங்களூர்.